திருவள்ளூர் ஊத்துக்கோட்டையில் நடந்த இரட்டை கொலை சம்பவத்திற்கு நீதி கோரி உறவினர்கள் தற்போது மறியலில் ஈடுபட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. திருவள்ளூர் ஊத்துக்கோட்டையில் நடந்த இரட்டை கொலை சம்பவத்திற்கு நீதி கோரி உறவினர்கள் தற்போது மறியலில் ஈடுபட்டுள்ளனர். ஊத்துக்கோட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு உறவினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது அங்கு காணப்படுகிறது. இரட்டை கொலை வழக்கில் உறவினர்கள் தற்போது மறியலில் ஈடுபட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. திருவள்ளூர் ஊத்துக்கோட்டையில் நடந்த இரட்டை கொலை சம்பவத்திற்கு நீதி கோரி உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்.
மாலை போட்டு அழுவாங்க அப்படின்னு சொல்ற அது மாதிரி சார் ஒரு தகவல் சொல்லுவாங்க ஒரு சாரு.
விவரங்களை செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க கேட்கலாம்.
அது எங்க இல்ல சார், கொலை பண்ணிட்டாங்க.
விநாயகமூர்த்தி, உறவினர்கள் தரப்பில் என்ன தெரிவிக்கப்படுகிறது? அவர்கள் மறியல் போராட்டத்தில் யாரெல்லாம் கலந்திருக்காங்க?
வணக்கம் ராஜலட்சுமி. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த கச்சூர் பகுதியை சார்ந்த ஜானகிராமன் மற்றும் ஆகாஷ் ஆகிய இரு இளைஞர்கள் கடந்த வாரம் காணாமல் போனார். இதனால் அவர் உறவினர்கள் ஊத்துக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் காவலர்கள் போலீசார் அவர்களை தேடி வந்த நிலையில் சக நண்பர்களை விசாரிக்கும் பொழுது முன்னுக்கு பின்னாக கூறியதால் அந்த நபர்களை காவல்துறையினர் காமேஷ் மற்றும் மணி ஆகிய இருவரை கைது செய்து அவர்களை விசாரித்து வந்தனர். இதனிடையில் கடந்த நல்லபாண்டி என்பவர் ஊத்துக்கோட்டை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனிடையே கைது செய்யப்பட்ட காமேஷ் மற்றும் மணி ஆகியோரின் வாக்குமூலம் அடிப்படையில் ஊத்துக்கோட்டை சார் பதிவாளர் அலுவலகம் பின்புறத்தில் உள்ள இடத்தில் ஜானகிராமன் மற்றும் ஆகாஷ் ஆகிய இருவரையும் கொலை செய்து புதைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர்.
மாலை போட்டு அழுவாங்க அப்படின்னு சொல்ற அது மாதிரி சார் ஒரு தகவல் சொல்லுவாங்க ஒரு சாரு.
அவர்கள் அளித்த வாக்குமூலம் அடிப்படையில் புதைத்த இடத்தில் சடலத்தை தோண்டும் பணி சிறிது நேரத்தில் தொடங்க உள்ளது. அவர்கள் உறவினர்கள் தங்களுடைய மகனை கொலை செய்த காரணத்தால் அந்த கொலையாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் எனவும், இது போன்ற குற்றத்தில் இவர்கள் ஈடுபட காரணம் என்னவென்றும் அவர்கள் தெரியாத வண்ணம் இருப்பதால் இதற்கான காரணத்தை வெளி கூற வேண்டும் எனவும் அப்ப உறவினர்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் அந்த உடலான புதைக்கப்பட்ட இடத்தை தோண்ட உள்ளனர். ஆனால் உறவினர்கள் அதை தோண்ட விடாத அளவிற்கு அங்கே வாக்குவாதத்திலும் மற்றும் சாலையில் பிறண்டும் தற்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜலட்சுமி.
இரட்டை கொலை வழக்கில் கொலையாளிகளை தண்டிக்க கோரி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.
சுத்துறீங்க மாலை போட்டு அழுவாங்க அப்படின்னு சொல்ற அது மாதிரி சார் ஒரு தகவல் சொல்லுவாங்க.